ஆந்திர அமைச்சர் ரோஜா அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சன்னதிகளில் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு வழிபட்டார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு மாலைகள் அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரோஜா, அருணாச்சலேஸ்வரர் ஆசியோடு மீண்டும் மக்கள் சேவையாற்றுவேன் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அற்புதமாக அருணாச்சலேஸ்வர அபிஷேகம், அம்மா அபிஷேகம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே எனக்கு இருக்கணும். என் மூலமா ஜனங்களுக்கு நான் நல்லது செய்கிற மாதிரி அவங்க எப்பவுமே என் கூட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அண்ட் எங்களோட லீடர் ஜெகன்மோகன் ரெட்டி ஜனங்களை நேசிக்கிற லீடர். ஸோ அவர் ரெண்டாவது வாட்டி சிஎம் ஆகணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். அண்ட் நான் மூணாவது வாட்டி எம்எல்ஏவாக வெற்றி பெறணும்னு ஐயாவும் அம்மாவும் வேண்டிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.